மக்களை, ரீசெண்ட் டேஸில் நிறைய பைக் ரிவ்யூ அப்லோட் பண்ணியிருந்தோம். அதில் நிறைய பேர் கேட்டிருந்தது என்ட்ரி லெவல் ஸ்போர்ட்ஸ் பைக் எந்த பைக் வாங்கலாம், ஒன் ஃபிஃப்டி சிசியில் எந்த பைக் வாங்கலாம், டூ ஹண்ட்ரட் சிசியில் எந்த பைக் வாங்கலாம், அதுவும் ரெண்டு லட்ச ரூபா பட்ஜெட்டில் எந்த பைக் வாங்கலாம், இந்த பைக் பெஸ்ட்டாக அந்த பைக் பெஸ்ட்டாக நிறைய பேர் நிறைய கேட்டிருந்தீங்க. அதுக்காகவே அந்த எல்லா பைக்குமே நீங்கள் உங்ககிட்ட கொண்டு வந்தாச்சு. All new Bajaj Pulsar R S two hundred, Yamaha R one five M and K T M R C two hundred மூணு மோட்டார் சைக்கிளுமே இருக்குது. சொல்ல போனால் இது ஒரு மெகா கம்பேரிசன். இந்த செக்மெண்ட்டில் இந்த மூணு மோட்டார் சைக்கிளுக்கும் அதிகமான ஃபேன் பேஸ். ஆர்எஸ் டூ ஹண்ட்ரடுக்கு சொல்ல வேண்டியது இல்லை, ஆர் ஒன் ஃபைவ்க்கு சொல்ல வேண்டியதே இல்லை, ஆர்சி டூ ஹண்ட்ரடுக்கு மொதல் பயங்கரமான ஃபேன் பேஸ் இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் ஆர்சி டூ ஹண்ட்ரட் விரும்புகிறவங்க வாங்கிட்டு தான் இருக்காங்க. நிறைய பேருக்கு ஸ்டில் ட்ரீம் பைக்காக தான் இருக்குது. ஸோ அது மூணு மோட்டார் சைக்கிளுமே sports motor cycle, entry level sports motor cycle. அது வந்து ரெண்டு லட்ச ரூபா பட்ஜெட் மார்க்கில் வருது. ஸோ ஒன் ஃபிஃப்டி சிசி எப்படி ப்ரோ டூ ஹண்ட்ரடோட கம்பேர் பண்ணுறேன்னு நீங்கள் கேட்கலாம். ப்ரைஸை வச்சு கம்பேர் பண்ணலாம், பர்ஃபார்மன்ஸை வச்சு கம்பேர் பண்ணலாம், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ அதுக்காக தான் ஆர் ஒன் ஃபைவும் இந்த மோட்டார் சைக்கிளோட கொண்டு வந்திருக்கேன். சொல்லப்போனால் இப்போ ஆர்எஸ் டூ அப்டேட் ஆயிடுச்சு, அதனாலையும் இந்த கம்பேரிசன் சொல்லலாம். ஸோ அதனால ஆர்எஸ் டூ யார் யாருக்கெல்லாம் சூட்டபுளாக இருக்கும், ஆர் ஒன் ஃபைவ் எம் யார் யாருக்கெல்லாம் சூட்டபுளாக இருக்கும், ஆர்சி டூ ஹண்ட்ரட் யார் யாருக்கெல்லாம் சூட்டபுளாக இருக்கும், இந்த மூணு மோட்டார் சைக்கிளும் என்ன ஸ்பெஷல் அப்படின்றத இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்ப்போம். ப்ரோ, இப்போ ஒரு என்ட்ரி லெவல் ஸ்போர்ட்ஸ் பைக் வாங்க போகிறீங்க அப்படின்னா அந்த பைக்கில் நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன பார்ப்பீங்க?
ஸ்போர்ட்ஸ் பைக்கை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரோட் ப்ரெசன்ஸ் நல்லா இருக்கணும்னு எதிர்பார்ப்பேன். எல்லோரும் திரும்பி பார்க்கணும், டிசைன் அக்ரெசிவாக இருக்கணும், மொத்தத்தில் டிசைன் நல்லா இருக்கணும்.
அதே தான் ஃபர்ஸ்ட் நம்ம டிசைன்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். ஆர்எஸ் டூ ஹண்ட்ரட் டிசைனை பற்றி பேசணும் அப்படின்னா சிம்பிளி அக்ரஸிவ். Because இந்த ரெண்டு ப்ரொஜெக்டர்ஸ் பார்க்குறதுக்கு முரட்டுத்தனமாக இருக்குது. இந்த டிஆர்லாம் பார்க்க கண்ணு மாதிரியே இருக்குன்னு சொல்லலாம். ஒரு ஹியூமன் ஐ எப்படி இருக்குமோ அதுக்கு தகுந்த மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க. டிசைன் வந்து கனெக்டடாக இருக்குது. அதே மாதிரி ரோட் ப்ரெசன்ஸ் நல்லா கிரியேட் பண்ணணும்னு சொல்லலாம். அதனால இந்த டிசைனை வந்து நம்ம அக்ரஸிவ் பார்ட்டில் தான் மென்ஷன் பண்ணோம். அதே மாதிரி ஆர்எஸ் டூ ஹண்ட்ரட் வந்து ஒரு sports tourer, not a complete sports bike, it's a sports tourer. அதனால நீங்கள் லாங் டிரைவ் யூஸ் பண்ணலாம், சிட்டி யூஸ் பண்ணலாம் அண்ட் ட்ராக்லேயும் யூஸ் பண்ணிக்கலாம். சொல்ல போனால் மூணு பர்பஸ்க்குமே சூட்டபிள் ஆகக்கூடிய மோட்டார் சைக்கிள் தான் R S two hundred. R S two hundred design வந்து ஃபஸ்ட்டு வந்ததுலேருந்து இப்போ வரைக்கும் ஒரு பத்து வருஷத்துக்கு மேலே ஒரே மாதிரி தான் டிசைன் வச்சிருக்காங்க. ரொம்ப பெரிய மாற்றம்லாம் கிடையாது. ஸ்டில் இப்போ அப்டேட் ஆகும்போது மாறும் அப்படின்னு நினச்சோம், பட் மாற்றலை. மாற்றாதது நிறைய பேருக்கு சந்தோஷம். Because டிசைனை மாற்றி வேறு ஏதாவது பண்ணி அந்த பைக்கு வாங்க முடியாத அளவுக்கு ஆயிருமோ அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தாங்க. பட் அதனால பஜாஜ் வந்து அப்படியே கொடுத்துருக்காங்க. But still we love this design. R one five வந்தோம் அப்படின்னா R one five is also aggressive. Design கேரக்டரில் ஆர் ஒன் ஃபைவ்ல இருக்க ஒரு விஷயம் ஆர்எஸ் டூ ஹண்ட்ரட்ல இல்லை, எலிகன்ஸ். இங்கே ஆர் ஒன் ஃபைவ்ல வந்து அக்ரஸிவ்னஸ் ப்ளஸ் எலிகன்ஸுமே இருக்கும். இந்த டிஆர்எல் ஃபினிஷ் பண்ணது, ப்ரொஜெக்டர்ஸ் கொடுத்தது எல்லாமே அக்ரஸிவ் பார்ட்டில் இருக்குது. இது வந்து ஃபோர்த் ஜென்ரேஷன். யமஹாவோட ஆர் சீரிஸ் நிறைய பேர் தெரிஞ்சிருக்கலாம். ஆர் ஒன் தெரியும் நமக்கு, ஆர் சிக்ஸ், ஆர் செவன் இந்த மாதிரி நிறைய மோட்டார் சைக்கிள்ஸ் இருக்குது குளோபலாகவே. அதோட பேபி வெர்ஷன் சொல்லலாம். சொல்லப்போனால் ஒரு குழந்தை தான். டிசைன் வந்து ஒரு பேபி கேரக்டரில் தான் இருக்குது, பட் அக்ரஸிவாக தான் இருக்குது. Fifty percent elegance and fifty percent அக்ரஸிவாக இருக்குது. இந்த மோட்டார் சைக்கிளில் கொடுத்துருக்க கலர் காம்போ, யூஸ் பண்ணியிருக்க ஃபேரிங்ஸ் எல்லாமே okay. But well comparing to R S, ஆர்எஸோட fairings and fit and finish எல்லாமே கொஞ்சம் பெட்டராக இருக்கும். ஆர் ஒன் ஃபைவோட ஃபிட் அண்ட் ஃபினிஷ் பற்றி பேசணும்னா ஆர் ஒன் ஃபைவோட ஃபிட் அண்ட் ஃபினிஷ் ப்ராப்பராக இருக்குது. But quality of the plastics கொஞ்சம் கம்மியாக இருக்குன்னு சொல்லலாம். அண்ட் ஃபைனலி ஆர்சி ஆர்சியை பற்றி சொல்லணும் அப்படின்னா இப்போ நிறைய பேர் ஆர்சியை மறந்துட்டாங்க அப்படின்னு நான் சொல்லணும். Because அந்த பழைய ஆர்சி லவர்ஸ் எல்லாருக்குமே இந்த டிசைன் பெருசாக கனெக்ட் ஆகலையோ அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி எல்லாருக்குமே இருக்குது, எனக்கு இருக்குது. எனக்கு பழைய ஆர்சி டூ ரொம்ப பிடிக்கும், இந்த ஆர்சி டூ அதை விட ரொம்ப பிடிக்கும். Because ஏன் அப்படின்னா சிம்பிள், ஒரு ஆப்ஜெக்டோ ஒரு நம்மளோட லைஃபே எடுத்துப்போமே, டே பை டே நம்ம இம்ப்ரூவ் ஆகி தான் ஆகணும், இல்லைன்னா அவுடேட் ஆயிரும். ஸோ அதே மாதிரி தான் கேடிஎம் வந்து ஒரு விஷயத்தை ட்ரை பண்ணாங்க. பட் வந்து அது நிறைய பேர் பிடிச்சிருக்கு, ஒரு சில பேருக்கு பிடிக்காம போயிடுச்சுன்னு சொல்லலாம். இந்த டிசைன் வந்து சிம்பிளி ஸ்லீக், அக்ரஷன் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குது ஆர்சியில். இந்த மாடலில் பழைய மாடலில் சூப்பராக இருக்கும், இந்த ட்வின் ப்ரொஜெக்டர்ஸ் அந்த லோவரான ஸ்டாண்ட்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்கும். பட் இதில் வந்து கம்ப்ளீட்லி ஸ்லீக்காக மாற்றிருக்காங்க. ஸ்போர்ட்டியர்னஸ் மட்டும் தான் இருக்கே தவிர அக்ரஸிவ்னஸ் பெருசாக இல்லை. அதனால அது ninety percent elegant soft and ten percent sportier. Aggression plus எலிகன்ஸோட பார்க்குறீங்கன்னா அரௌண்ட் ஃபைவ், இல்லை ஸ்போர்ட்டியராக கொஞ்சம் இருந்தால் போதும், பட் கொஞ்சம் ப்ரீமியமாக இருக்கும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா you can go with R C two hundred. சரி ப்ரோ, ஃபஸ்ட்டு டிசைனு ஓகே, ரெண்டாவது என்ன பார்ப்பீங்க?
ஸ்போர்ட்ஸ் பைக்குனாலே பெர்ஃபார்மன்ஸ் தான். ட்ராக்கில் ஓட்டுற மாதிரி இருக்கணும், சிட்டிலையும் ஓட்டணும், டெய்லி ஓட்டணும்.
என்ன எல்லா ரோட்லையும் ஓட்டணும்னா
அப்படி என்னோட கேட்டகரி அப்படி தாங்க. அந்த மாதிரி பைக் இல்லை இல்லை
இல்லைன்னு யார் சொன்னா? செகண்டு பர்ஃபார்மன்ஸ். ப்ரோ சொன்ன மாதிரி ஸ்போர்ட்ஸ் பைக்கில் பர்ஃபார்மன்ஸ் தான் எதிர்பார்ப்போம். இப்போ நம்ம கூட வந்து எல்லாமே டூ ஹண்ட்ரட் சிசி கிடையாது. இந்த R C two hundred R S two தான் two hundred, R one five வந்து ஒன் ஃபிஃப்டி தான். இன்ஜின் ஸ்பெக்கை பார்த்துட்டு then will decide. R C two ஹண்ட்ரடோட engine one ninety nine C C liquid cool single cylinder twenty five P S nineteen point two N M torque produce பண்ணக்கூடிய engine. Yamaha R one five engine one fifty five C C liquid cool system single cylinder தான் eighteen point four P S fourteen point two N M torque produce பண்ணக்கூடிய இன்ஜின். ஆர்எஸ் டூ ஹண்ட்ரடோட engine one ninety nine C C fuel injection triple spark engine liquid cooled தான் single cylinder twenty four point one P S and eighteen point seven N M torque produce பண்ணக்கூடிய இன்ஜின். இப்போ நம்ம ஸ்பெக் ஷீட்டில் இருக்க பவர், இன்ஜின் சிசி எல்லாத்தையும் நம்ம பார்த்தோம். ஃபைன், அது ஒரு பக்கம் இருக்கட்டும், அதை நம்ம ஆன்லைனில் போனாலே பார்த்துக்கலாம் நீங்கள் சொல்கிற மாதிரி. Zero to sixty, three two one go. Sixty go. Sixty go. Zero to hundred, three two one go. Hundred go. Go.
ஆர்சி டூ ஹண்ட்ரடோட இன்ஜின் பிஹேவியர் எப்படி அப்படின்னா, இனிஷியல் ரேஞ்சில் அந்த டூ தௌசண்ட் ஆர்பிஎம் கிராஸ் பண்ணும்போது அந்த டார்க் ரோல் ஸ்டார்ட் ஆகி அப்படியே ஹார்ஸ் பவரோட லீட் பண்ணி அந்த த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சில் போகும்போது ஒரு அக்ரஸிவ்னஸை கொடுக்கும். அது ஸ்டில் கடைசி வரைக்கும் இருக்கும். அதாவது மிட் ரேஞ்சிலேருந்து டாப் அண்ட் பர்ஃபார்மன்ஸ் கொஞ்சம் நல்லா இருக்கும். இனிஷியல் ரேஞ்சிலுமே டூ ஹண்ட்ரட் சிசினால நல்ல பவர் டியூனிங்ஸ் பண்ணியிருப்பாங்க. சொல்லப்போனால் இந்த மூணு மோட்டார் சைக்கிளில் ஸ்பெக்ஸ் வைஸ் வந்து அதிகமான பவர் இருக்க மோட்டார் சைக்கிள் அப்படின்னா ஆர்சி டூ ஹண்ட்ரட் தான். கொஞ்சம் கனெக்டடாகவும் இருக்கும்னு சொல்லலாம். அதே மாதிரி ப்ரீமியமாகவும் இருக்கும். அந்த பைக்கை நம்ம ரைட் பண்ணும்போது it will give a different feel. இந்த மூணு மோட்டார் சைக்கிள் ஒரே டைமில் நான் ரைட் பண்ணேன். ரைட் பண்ணும்போது எனக்கு ஆர்சி டூ ஹண்ட்ரட் ஸ்பெசிஃபிக்காக ஒரு வித்தியாசமான ஃபீல் கொடுத்துச்சு. ஸோ அது கனெக்டடாக இருந்துச்சு. அதே மாதிரி அந்த அக்ரஷன் டார்க் ஸ்டார்ட் ஆகி அப்படியே ஹார்ஸ் பவர் வரைக்கும் அந்த அக்ரஷனை வந்து ஒவ்வொரு ஆர்பிஎம்லேயும் ஸ்வீட் ஸ்பாட்ஸ்லாம் நல்லா என்ஜாய் பண்ண முடிஞ்சு. ஆர்சி டூ ஹண்ட்ரடோட மைலேஜ்னு பார்த்தோம்னா தேர்ட்டி ஃபைவ் டு ஃபார்ட்டி வரைக்கும் நீங்கள் எடுக்கலாம். ஃபார்ட்டின்றது அதிகபட்சமாக சொல்கிறேன். நீங்கள் இன்னும் எக்கனாமிக்கலாக ஓட்டினீங்கன்னா ஃபார்ட்டிக்கு மேலே எடுக்கலாம், because two hundred தான். அதே மாதிரி அக்ரஸிவாக ஓட்டினீங்கன்னா தேர்ட்டி ரேஞ்சில் தான் எடுப்பீங்க. ஸோ அதனால் mileage depends upon your riding condition. அதே மாதிரி டாப் ஸ்பீடு பார்த்தோம்னா நூற்றி நாற்பது கிலோமீட்டர்ஸ் வந்து டாப் ஸ்பீடு வந்து போகுது இந்த மோட்டார் சைக்கிள். அதே மாதிரி ஈஸி லாக்கும் பண்ணியிருப்பாங்க, அதுக்கு மேலே போகாது. ஒன் ஃபிஃப்டி சிசி தான், but R C two hundred R S two hundred இருக்கிற டாப் ஸ்பீடை இந்த மோட்டார் சைக்கிள் எடுக்கும். அந்த அளவுக்கு அக்ரஸிவான பர்ஃபார்மன்ஸ். ஒன் ஃபிஃப்டி சிசியில் நல்ல பவர் ஃபிகர்ஸ் சொல்ல போனால் எயிட்டீன் ஹார்ஸ் பவர் ப்ரொடியூஸ் பண்ணுது. ஆர் ஒன் ஃபைவோட பவர் டெலிவரி அதோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குன்றத சொல்கிறேன். Two thousand six hundred seven hundred cross பண்ணும்போது தான் அந்த டார்க் அப்படியே கிராஜுவல் ஓப்பன் ஆகும். ஆனால் பீக் ஆகிறது எங்கே அப்படின்னா two thousand seven hundred to three thousand தான் பீக் ஆகும். அது அப்படியே ஹார்ஸ் பவர் லீட் பண்ணி மிட் ரேஞ்சில் வந்து ஒரு சூப்பர் ஸ்வீட் ஸ்பாட் என்ஜாய் பண்ணலாம். அதுக்கப்புறம் விவிஏ டெக்னாலஜி ஆக்டிவேட் ஆகும். ஸோ அதனால அப்படியே டாப் அண்ட் பர்ஃபார்மன்ஸ் அக்ரஸிவாக இருக்கும். Mid range to top end power வந்து நல்லா அக்ரஸிவாக இருக்கும்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் த்ராட்டில் ட்விஸ்ட் பண்ணுறோம், த்ரீ தௌசண்ட் கிராஸ் பண்ணுது, அப்படியே அதோட நேச்சர் மாறிடுது. ஸோ ஆர் ஒன் ஃபைவ் வச்சு நிறைய பேர் ஒன் ஃபிஃப்டி வரைக்கும் டாப் ஸ்பீட் எடுக்கிறாங்க. அதே மாதிரி மைலேஜும் ஐம்பத்தஞ்சில் எடுக்கிறாங்க. இந்த மோட்டார் சைக்கிள் நல்ல எஃபிஷியண்டான மோட்டார் சைக்கிள். சொல்ல போனால் all in one sports performance இருக்கும், மைலேஜ் இருக்கும், டாப் ஸ்பீட் நல்லா போகும். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கலாம். மக்கள் நிறைய பேர் இந்த மோட்டார் சைக்கிளை விரும்புறாங்க. And finally R S two hundred, R C two ஹண்ட்ரடோட power கொஞ்சம் கம்மி தான் பேப்பரில் பார்க்கும்போது. பட் இந்த ஆர்எஸ் டூ ஹண்ட்ரட் பற்றி சொல்லணும்னா என்னோட எக்ஸ்பீரியன்ஸை சொல்கிறேன். ஆர்சி டூ ஹண்ட்ரட் கனெக்டடாக இருந்துச்சுன்னு சொன்னேன். But R S two hundred hundred percent கனெக்டடாக இருந்துச்சு. அது ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் அப்படின்னா இது hundred percent. And power delivery initial torque ஆர்சியோட கொஞ்சம் கூட தான் இருக்குது. அந்த இனிஷியலே நல்ல பவரை ஓப்பன் பண்ணி விடுது. ஸோ அதனால் நல்லா அக்ரெசிவாக ஃபீல் பண்ண முடியும். அது வந்து நம்ம டிஸ்டர்ப் பண்ணல, பட் அந்த அக்ரெசிவ்னஸை காமிக்குது. அந்த பர்ஃபார்மன்ஸ் பீக்காக தான் நம்மளால் ஃபீல் பண்ண முடியும். இதான் R S two hundred one forty plus வந்து போகும். அதே மைலேஜ் பார்த்தோன்னா அரௌண்ட் ஃபார்ட்டி, நல்லா ஓட்டுறீங்க அப்படின்னா ஃபார்ட்டி டூ, இல்லை ரேஷாக ஓட்டுறீங்க அப்படின்னா தேர்ட்டி டூ, இப்படி தான் மைலேஜ் கொடுக்கும். இந்த மூணு மோட்டர் சைக்கிள் எப்படி பர்ஃபார்ம் பண்ணுன்றதை பேப்பர்லேருந்து லைவாகவும் நான் ஃபீல் பண்ணதெல்லாம் சொல்லிட்டேன். இப்போ வந்து உங்களுக்கு அதிக மைலேஜ் வேணும், பர்ஃபார்மன்ஸும் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா R one five is the right option. இல்லை மைலேஜ் வந்து ஐம்பத்தஞ்செலாம் வேணாம் ப்ரோ, ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு கொடுத்தா போதும் அப்படின்னு நினைக்கிறீங்க. அதே மாதிரி எனக்கு வந்து கொஞ்சம் ஈஸி டு மெயின்டைனாக இருக்கணும், அதே மாதிரி ஃபுல் ஃபுல்டாக என்ஜாய் பண்ணணும் பர்ஃபார்மன்ஸை, கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக ஓட்டணும்னு நினைக்கிறீங்கன்னா R S two hundred is the best option. இல்லை ப்ரோ எனக்கு கொஞ்சம் ப்ரீமியமாக இருந்தாலும் பரவாயில்ல, பவர் நல்லா என்ஜாய் பண்ணணும், மைலேஜ் ஓரளவுக்கு ஓகே, பட் நான் வச்சிருக்க மோட்டார் சைக்கிள் கொஞ்சம் ப்ரீமியமாக இருக்கும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா Austrian made K T M motor cycle இருக்குது.
K T M வந்து ஓன்டு பை பஜாஜ் தான், பட் இருந்தாலும் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் தான். While comparing to these motorcycle maintain பண்ணுறது கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக தான் இருக்கும். ஸோ இதான் என்னோட கருத்து. இந்த மூணு மோட்டர் சைக்கிள் நீங்கள் வச்சிருக்கீங்கன்னா பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது, மைலேஜ் எப்படி கொடுக்குது, டாப் ஸ்பீட் எப்படி இருக்குது, அண்ட் சர்வீஸ் காஸ்ட் எப்படி இருக்குது, அதுக்கப்புறம் நீங்கள் ஃபேஸ் பண்ண இஷ்யூஸ் எல்லாம் என்ன அப்படின்றத கமெண்ட்ஸை சொல்லுங்க. சஸ்பென்ஷன் ஹார்ட்வேர்ஸ், ஆர்எஸ் டூ ஹண்ட்ரடோட சஸ்பென்ஷன் ஹார்ட்வேர்ஸ் வந்து டெலஸ்கோபிக் ஃபோக்ஸ் தான். ரியர்ல நைட்ராக்ஸ் மோனோஷாக் வந்து கொடுத்துருக்காங்க. ஆர்சி டூ ஹண்ட்ரட் வந்து forty three mm U S D forks, W P அப்பெக்ஸ்ல இருந்து மோனோஷாக் யூஸ் பண்ணிருக்காங்க. ஆர் ஒன் ஃபைவ் பார்த்தோம்னா ஃப்ரண்ட்ல யூஎஸ்டி ஃபோக்ஸ் கொடுத்துருக்காங்க, ரியர்ல மோனோஷாக் கொடுத்துருக்காங்க. இந்த மூணு மோட்டார் சைக்கிள்ல ஆர்எஸ் டூ ஹண்ட்ரடோட ஃபோக்ஸ் மட்டும் கொஞ்சம் அவுடேட்டடாக தெரியுது, because டெலஸ்கோபிக்னால. ஸோ அதையும் இந்த அப்டேட்ல வந்து யூஎஸ்டியாக கொடுத்துருந்தாங்கன்னா கண்டிப்பாக ஒரு டேர்னிங் பாயிண்டாக இருந்திருக்கும். But still it remains as telescopic, பழைய மாடல் மாதிரி இருக்குது. சஸ்பென்ஷன் கம்ஃபர்ட்டில் வந்து சாஃப்டர் சைடில் இருக்குது ஆர் ஒன் ஃபைவ்னு சொல்லலாம். ரெண்டாவது R C two hundred and R S two hundred அந்த லெவலில் தான் வருது. நீங்கள் கேட்ட பர்ஃபார்மன்ஸ் கிடச்சிருச்சு, உங்களுக்கு கம்ஃபர்ட்டுமே கிடச்சிருச்சு டூ ஹண்ட்ரட் சிசியில். வேற என்ன எதிர்பார்ப்பீங்க?
வேறு ஃபீச்சர்ஸ்டிக்காக இருக்கணும், அப்டேட்டடாக இருக்கணும், மாடர்ன் மாடர்ன் டே ஃபீச்சர்ஸ் எல்லாமே இருக்கணும்.
மாடர்ன் ஃபீச்சர்ஸ் வேணும்னு நினைக்கிறீங்க. ஃபீச்சர்லெஸ் மூணு மோட்டார் சைக்கிளுமே ஆர்எஸ் டூ ஹண்ட்ரட்ல எல்சிடி கிளஸ்டர் கொடுத்துருக்காங்க. Gear position indicator, distance to empty, average fuel economy, அப்புறம் ரெயின், ரோட் அண்ட் ஆஃப் ரோட் சொல்லி மூணு modes, Bluetooth connectivity, turn by turn navigation, U S B charging port நிறையா இருக்கு. ஸோ அதனால இப்போ Bajaj bike is also futuristic. R one five போனோம்னா full digital T F T cluster one fifty சிசியில் கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த மோட்டார் சைக்கிளில் நமக்கு வந்து lap timer and then traction control system, average fuel efficiency, instant fuel efficiency, single directional quick shifters, display modes, navigation, musics, notification, weather report எல்லாமே இந்த கிளஸ்டரில் வந்துடும். ஸோ அதனால it's advanced in its கிளாஸ்னு சொல்லலாம். ஆர்சி டூ ஹண்ட்ரடோட கிளஸ்டர் எல்சிடி கிளஸ்டர், அதில் வந்து ரைடர் சென்ட்ரிக்கான ரீடவுட்ஸ் இருக்கும். Trip meter, average fuel consumption, அதுக்கப்புறம் சூப்பர் மோட்டோ ஏபிஎஸ். அதிகமான ஃபீச்சர்ஸ் இருக்க மோட்டார் சைக்கிள் அப்படின்னா ஆர் ஒன் ஃபைவ்னு சொல்லலாம். ஆர் ஒன் ஃபைவ்ல அதிகமான ஃபீச்சர்ஸ் இருக்குது. ரெண்டாவது ஆர்எஸ் டூ ஹண்ட்ரட்ல இருக்குன்னு சொல்லலாம். மூணாவது தான் ஆர்சி டூ ஹண்ட்ரட்ல வருது. பட் இதில் வந்து ரைடர் சென்ட்ரிக்கான ஃபீச்சர்ஸ் கொடுத்துருக்காங்க. பட் ஆர் ஒன் ஃபைவ்ல ரைடர் சென்ட்ரிக்கான ஃபீச்சர்ஸ் இருக்குது, ஆர்எஸ்லேயே ரைடர் சென்ட்ரிக்கான ஃபீச்சர்ஸ் இருக்குது. இதில் எனக்கு ரொம்ப பிடிச்ச feature traction control and quick shifters one fifty சிசியில் கொடுத்ததான். அதனால் futuristic in its class, rider சென்ட்ரிக்காக இருக்குன்னு சொல்லலாம். ஃபீச்சர்ஸ் அதிகமாக எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா R one five will be the best option. இல்லை உனக்கு போதுமான ஃபீச்சர்ஸ் இருந்தால் போதும், பட் பட்ஜெட்டில் தான் வேணும்னு நினைக்கிறீங்க, டூ ஹண்ட்ரட் சிசியாக இருக்கும்னு நினைக்கிறீங்கன்னா ஆர்எஸ் டூ நீங்கள் ப்ரிஃபர் பண்ணலாம். பர்ஃபார்மன்ஸ் வந்து பயங்கரமாக இருந்தாலும் பிரேக்கிங் அந்த அளவுக்கு இல்லை அப்படின்னா அந்த பர்ஃபார்மன்ஸ் என்ஜாய் பண்ண முடியாது. பிரேக்ஸ் அண்ட் டயர்ஸ் அதுக்குரிய ஹார்ட்வேர்ஸ். ஆர்எஸ் டூ ஹண்ட்ரட் tyres one ten bar seventy ஃப்ரண்ட்ல கொடுத்துருக்காங்க, ரியர்ல ஒன் ஃபார்ட்டி பார் செவன்ட்டி கொடுத்துருக்காங்க. R C two hundred tyres one ten bar seventy ஃப்ரண்ட்ல, ரியர்ல ஒன் ஃபிஃப்டி பார் சிக்ஸ்டி கொடுத்துருக்காங்க. ஆர் ஒன் ஃபைவ்ல ஃப்ரண்ட்ல ஹண்ட்ரட் பார் எயிட்டி அண்ட் ரியர்ல ஒன் ஃபார்ட்டி பார் செவன்ட்டி கொடுத்துருக்காங்க. பிரேக்கிங் ஹார்ட்வேர்ஸ்னு பார்த்தோம்னா ஆர்எஸ் டூ ஹண்ட்ரட் ஃப்ரண்ட்ல த்ரீ ஹண்ட்ரட் டிஸ்க், ரியர்ல டூ தேர்ட்டி எம் டிஸ்க் கொடுத்துருக்காங்க. டுவல் சேனல் ஏபிஎஸ், ஏபிஎஸ்க்கு மூணு மோட்ஸ்மே இருக்கு. ஆர்சி டூ ஹண்ட்ரட்ல front three twenty M disc, ரியர்ல two thirty M disc, dual channel A B S கொடுத்துருக்காங்க. சூப்பர் மோட்டோ ஏபிஎஸ் வந்துருது. ஆர் ஒன் ஃபைவ்ல ஃப்ரண்ட்ல two eighty two mm disc, ரியர்ல two twenty mm disc, dual channel A B S வந்துருது. ஏபிஎஸ்க்கு மோட்ஸ் கிடையாது. பிரேக்கிங் ஹார்ட்வேர்ஸ் ஸ்பெக் ஷீட்ல இருக்க ஹார்ட்வேர் சைஸ், டயர் சைஸ்லாம் பார்த்துட்டோம். பட் பர்சனலாக இந்த மூணு பைக்கையும் sixty to zero front and rear brakes, hundred to zero front and rear பிரேக்ஸில் test பண்ணியிருக்கேன். ஸோ அது எந்த அளவுக்கு ஸ்பீடாக ஸ்டாப் ஆகுது, எது பெஸ்ட் அப்படின்றத நீங்கள் பார்த்துட்டு வாங்க. Sixty to zero in rear brakes.
Sixty to zero in front brakes. Sixty to zero rear brakes. Sixty to zero in front brakes. Sixty to zero in rear brakes. Sixty to zero in front brakes. Hundred to zero in rear brakes. Hundred to zero in rear brakes. Hundred to zero in rear brakes. Hundred to zero in front brakes. Cool. Hundred to zero in front brakes. Hundred to zero in front brakes. இந்த மூணு பைக்கில் பிரேக்கிங் என்ன இம்ப்ரெஸ் பண்ண பைக் வந்து ஆர்எஸ் டூ ஹண்ட்ரட் தான். ஃப்ரண்ட் பிரேக்காக இருக்கட்டும், ரியர் பிரேக்காக இருக்கட்டும், ஹண்ட்ரட்ல போய் ஹண்ட்ரட் டு ஜீரோ சடனாக ஸ்டாப் பண்ணுற ரியர் பிரேக்கில் டயர் நாய்ஸ் கொஞ்சம் கூட கேட்கல. Because அந்த one forty section is more than enough for this engine அப்படி தான் சொல்லுவேன். எனக்கு இந்த பிரேக்ஸ் வந்து ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக கொஞ்சம் கூட டயர் இங்கிட்ட அங்கிட்டு போகல, அலசலை, அதே மாதிரி சவுண்டு கொடுக்கல. அதனால ஆர்எஸ் டூ எனக்கு பிடிச்சிருந்துச்சு. And next R one five பார்த்தோம் அப்படின்னா நான் ஹண்ட்ரட் டு ஜீரோ பிரேக் பண்ணும்போது டயர் வந்து கொஞ்சம் நாய்ஸ் கிரியேட் பண்ண தான் செஞ்சு. ட்ராக்ஷன் கண்ட்ரோல் இருக்கனால கொஞ்சம் ஆடட் சேஃப்டியாக இருந்துச்சு. டயர் ஸ்லிப்பாகல, பட் சவுண்டு கிரியேட் பண்ணுச்சு. ஆர்சி போனோன்னா டயர் ஒரு மாதிரி இங்கிட்ட அங்கிட்ட அலசுற மாதிரி ஆயிடுச்சு. எனக்கு வந்து பர்சனலாக ஆர்எஸ் டூ ஹண்ட்ரடோட பிரேக்ஸ் பிடிச்சிருக்கு. நீங்கள் கேட்குற மாதிரி பர்ஃபார்மன்ஸு சிட்டி ஸ்ட்ரீட்டு ட்ராக்ல ஓட்டுற மாதிரி two hundred C C motor cycle இருக்குது. அதில் வேற என்ன எதிர்பார்ப்பீங்க நீங்கள்?
ஸ்போர்ட்ஸ் பைக்குன்றனால கம்ஃபர்ட் எதிர்பார்ப்பேன், முதுகு வலிக்காமல் இருக்கணும்.
அது எப்படி ஸ்போர்ட்ஸ் பைக்கில் முதுகு வலிக்காம இருக்கு?
இல்லை இல்லை
ஒரு பைக் வாங்குறோம் அப்படின்னா அந்த பைக்கில் கம்ஃபர்ட் எதிர்பார்ப்போம். அதை தாண்டி ஸ்போர்ட்ஸ் பைக்கில் நமக்கு அந்த ஸ்போர்ட்ஸ் பைக் சூட்டபுளாக இருக்கா, வேறு எதுவும் அன்னெசரி பெயின் வந்தால் கூட நினைப்போம். அதுக்காண்டி எக்கனாமிக்ஸ் செக் பார்க்கலாம். இந்த பைக்கோட வெயிட் வந்து நூற்றி அறுபத்தாறு கிலோகிராம், சீட் ஹைட் வந்து எண்ணூற்றி பத்து எம்.
ஈஸியாக இருக்குது. கிரவுண்ட் ரீச் ஈஸி தான். நான் வந்து ஒரு ஃபைவ் பாயிண்ட் எயிட் ஃபீட் இருக்கேன். எனக்கு வந்து ரெண்டு ஃபுட்டுமே பேலன்ஸ் ஆயிடுச்சு. அதே மாதிரி முட்டுமே மடங்கி தான் இருக்குது. அதனால் five point three feet, five point two feet இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். அது கீழேனாலும் ஒரு டெஸ்ட் டே பண்ணி பாருங்க. பட் ஃபைவ் பாயிண்ட் டூக்கு மேலே உங்களால் ஈஸியாக பேலன்ஸ் பண்ண முடியும். வெயிட்டுமே வந்து ஸ்போர்ட்ஸ் பைக்னால கம்மியான வெயிட் தான், நூற்றி அறுபத்தாறுனால ஈஸியாக மேனேஜ் பண்ண முடியும். ரொம்ப ஈஸியாக அஜைலாக ஃப்ளிக்கபிளாக உங்களால் ஓட்ட முடியும். So rider triangle sports tourer. அதனால் டேங்க்கு ரொம்ப லென்த்தான டேங்க் கிடையாது, ரொம்ப பெரிய டேங்க் கிடையாது, ஃப்ளாட்டராக தான் இருக்குது, ஷார்ட்டாக தான் இருக்குது. ஸோ ஹேண்டில் பார்ஸ் வந்து டுவர்ட்ஸ் ரைடராக இருக்குது. கிளிப் ஆன் ஹேண்டில் பார்ஸ் ஓட்டுறதுக்கு அஜைலாக இருக்கும். டர்னிங் ரேடியஸ் கொஞ்சம் கம்மி தான். இங்கே பாருங்கள், லீன் லெவல் வந்து while comparing to the other two motorcycle, இந்த மோட்டர் சைக்கிளோட lean level is better. Long டிரைவ்ஸ்க்கு நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து எவ்வளோ லாங் டிரைவ்னாலும் ஓட்ட முடியும், because it's sports tourer. அதே மாதிரி சீட் கம்ஃபர்ட் வந்து ரெக்ஸின் கொஞ்சம் ஹார்டு தான், ஃபோமுமே கொஞ்சம் ஹார்டாக தான் இருக்குது. அதனால் நாளாக நாளாக கண்டிப்பாக அந்த சீட் ஹார்டாக தான் ஆகும். ஸோ நான் என்எஸ் தான் வச்சுருந்தேன். ஸோ ஒரு த்ரீ இயர்ஸ் பீரியடில் அது நல்லா ஸ்டா ஹார்ட் ஆயிடுச்சு. அதனால் நீங்கள் சீட் மேலே வந்து எக்ஸ்ட்ரா ஃபோம் ஃபில் பண்ணி ஸ்டிச் பண்ணுறது நல்லது. கம்ஃபர்ட் வைஸ் வந்து எர்கனாமிக்ஸ் அண்ட் ரைடர் ட்ரையாங்கிளில் ஒரு கம்ஃபர்ட் கிடைக்குது. ஸோ அதனால் நீங்கள் ஸ்போர்ட்ஸ் பைக் தான் வாங்கணும், பட் வந்து எனக்கு பேக் பெயின் வரக்கூடாது அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா ஆர்எஸ் டூ ஹண்ட்ரட் ப்ரிஃபர் பண்ணலாம். ஆர்சி டூ ஹண்ட்ரடோட சீட் ஹைட் வந்து எண்ணூற்றி முப்பத்தஞ்சு எம்எம், பட் வெயிட் கம்மி தான், நூற்றி அறுபது கிலோகிராம் தான். ஆர்எஸோடவே கம்மி தான். பட் உங்களுக்கு சீட் ஹைட் வந்து கொஞ்சம் கூட தான். ஒரு சைடு ஃபுட் வந்து ஃபுல்லாக ப்ளேஸ் ஆகலை. இப்போ ஒரு சைடு ஃபுல்லாக ப்ளேஸ் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சைடு ஃப்ரண்ட் ஃபுட் மட்டும் தான் ப்ளேஸ் ஆகுது இந்த மாதிரி. ஸோ அதனால் சீட் ஹைட் வந்து இந்த நம்பர்ஸில் இருக் அதிகமாக இருந்தாலும் இங்கே நம்ம லிட்டரலாக ஃபீலும் பண்ண முடியுது. ஓகே, நீங்கள் ஃபைவ் பாயிண்ட் ஃபோர் ஃபீட்டுக்கு மேலே இருந்தீங்கன்னா ட்ரை பண்ணுங்கள். ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ்னா ரொம்ப ஈஸி. அதே மாதிரி ஃபைவ்னா ரொம்ப டவுட்டு தான், டெஸ்ட் பண்ணி பாருங்கள். ரைடர் ட்ரையாங்கிள் ஸ்போர்ட்ஸ் தான், பேக்வேர்ட்ஸில் தான் இருக்குது foot pegs. And then handle bars வந்து நம்ம முன்னாடி போய் தான் பிடிக்கிற மாதிரி இருக்குது. டேங்க் லென்த்தாக தான் இருக்குது. டேங்க்குக்கும் ஹேண்டில் பார் நடுவில் கொஞ்சம் ஸ்பேஸ் இருக்குது. ஸோ ஆர்எஸ்ல நீங்கள் பார்த்தீங்க, ஆர்எஸோட ரைடிங் போஸ்டர் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி, இப்போ ஆர்சியோட ரைடிங் போஸ்டர் பாருங்கள். ஆர்எஸோட கொஞ்சம் லீன் லெவல் அதிகமாக தான் இருக்குது ஆர்சியில். பட் இருந்தாலும் ஃப்ளிக்கபிள் வந்து ஆர்சி டூ ஹண்ட்ரட் தான், ரொம்ப ஃப்ளிக்கபிளாக இருக்கும். ஆர்எஸ் டூ ஹண்ட்ரடோட R C two hundred turning radius கொஞ்சம் கம்மி, ஈஸியாக டர்ன் பண்ணிட முடியும். பட் லீன் லெவல் கொஞ்சம் அதிகம் தான். அதனால அந்த டூரிங் ப்ரொபோஷனுக்குலாம் இது சூட்டபுளாக இருக்காது. ட்ராக் சிட்டி அதை நம்ம யூஸ் பண்ணலாம். சீட்டோட கம்ஃபர்ட்டை பற்றி பேசி ஆகணும். Rexine so soft, foam is so soft. So அதனால் சீட் கம்ஃபர்ட் நல்லா இருக்கு. அதே மாதிரி எர்கனாமிக்ஸ் வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக எல்லாருக்கும் இருக்குன்னு சொல்ல முடியாது. இப்போ எனக்கு ஸ்போர்ட்ஸ் பைக் பிடிக்கும், பட் இந்த லெவல் ஆஃப் லீன் வந்து ஓகே அக்செப்டபுள். பட் இன்னொரு மோட்டர் சைக்கிள் காமிக்கிறேன், அந்த லீன் வந்து பெருசாக என்னால் அக்செப்ட் பண்ண முடியாது. ஆர் ஒன் ஃபைவோட எர்கனாமிக்ஸ் கம்ப்ளீட்லி வேறு. வெயிட் ரொம்ப கம்மி, நூற்றி நாற்பது கிலோகிராம் தான். ஈஸியாக அவங்களால ஓட்ட முடியும். செக்மெண்ட்டில் கம்மியான வெயிட்டில் இருக்க ஒரு மோட்டர் சைக்கிள்னு சொல்லலாம். அதே மாதிரி எயிட் ஃபிஃப்டீன் எம்எம் தான் சீட் ஹைட்டு, ஈஸியாக இருக்கும். லோவோடாக தான் இருக்குது சீட்டு. இதோட எர்கனாமிக்ஸ் கம்ப்ளீட்லி வேறு மாதிரி இருக்குது. ஃபைவ் ஃபீட்னாலும் நீங்கள் ட்ரை பண்ணலாம் போல். ரெண்டு ஃபுட்டுமே ஈவனாக ப்ளேஸ் ஆகுது. முட்டு ஓரளவுக்கு மடங்கி இருக்குது, ரொம்ப மடங்கலை.
எர்கனாமிக்ஸ் ஈஸி தான், பட் நீங்கள் கால் மட்டும் இங்கே தூக்கி போடாமல் பார்த்து தூக்கி போட்டு ஏறணும். ரைடர் ட்ரையாங்கிள் லீன் தான். ஆர்சியோட கொஞ்சம் லீன் லெவல் அதிகமாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். நீங்கள் ரெண்டு video at the same time பார்க்கலாம். ஸோ அப்போ எது லீன் அதிகமாக இருக்குன்னு பாருங்க. Because handle bar வந்து ஆர் ஒன் ஃபைவ்ல கொஞ்சம் முன்னாடி போயிடுச்சு, ஆர்சியில் கொஞ்சம் பின்னாடி இருந்துச்சு. அதனால லீன் லெவல் கொஞ்சம் பெட்டராக இருந்துச்சு. பட் ஆர் ஒன் ஃபைவ்ல ரொம்ப முன்னாடி இருக்குது ஹேண்டில் பார், டேங்க் ரொம்ப மேலே இருக்குது. ஆர்சி வந்து கொஞ்சம் ப்ராடாக இருந்துச்சு, ஆர் ஒன் ஃபைவ் வந்து கொஞ்சம் ஒடுக்கமாக இருக்க மாதிரி தெரியுது. ஓகே, பட் ரைடர் ட்ரையாங்கிள் நீங்கள் பார்க்கலாம், ஆர் ஒன் ஃபைவ் கொஞ்சம் கமிட்டட் தான். ஸோ எனக்கு ஆர்சியோட ரைடிங் போஸ்டர் வந்து கமிட்டட் ஸ்டேஜில் ஓகே அப்படின்னு தோணுச்சு. ஆர் ஒன் ஃபைவோட ரைடிங் போஸ்டர் உங்க எத்தனை பேர் பிடிக்குன்றதை கமெண்ட் பண்ணுங்க. ஃபுட் பெக்ஸ் வந்து ஆர்சியோட கொஞ்சம் பேக்வர்ட்ஸ் தான் ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது என்னோட கருத்து. இதோட சீட் கம்ஃபர்ட் வந்து ஆர்எஸ் டூ ஹண்ட்ரடோட பெட்டராக இருக்குது. ஃபோம் கம்ஃபர்ட் ஓகே, பட் ஆர்எஸ்ல தான் சீட் கொஞ்சம் இம்ப்ரூவைஸ் பண்ணுற ஸ்டேஜில் இருக்குது. ஆர் ஒன் ஃபைவ் அண்ட் ஆர்சியோட சீட் கம்ஃபர்ட் ஓகே. எர்கனாமிக்ஸ் வந்து R one five over lean தான். நான் ஓவர் லீன் பண்ணி ஓட்ட மாட்டேன்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த மோட்டர் சைக்கிளை டெஸ்ட் டே பண்ணி பார்த்துட்டே நீங்கள் வந்து முடிவு பண்ணுங்கள். இப்போ சிம்பிள், நீங்கள் ஆர் ஒன் ஃபைவ் பார்க்குறீங்கன்னா ஆர்சி டூ ஹண்ட்ரடையும் பாருங்கள், ஆர்எஸ்ஸையும் பாருங்கள். ஆர்எஸ் பார்க்குறீங்கன்னா ஆர் ஒன் ஃபைவும் பாருங்கள், ஆர்சி டூ ஹண்ட்ரடையும் பாருங்கள். இந்த மாதிரி எல்லா மோட்டர் சைக்கிளையும் நீங்கள் டெஸ்ட் டே பண்ணி பார்த்தா தான் உங்களுக்கு கிளாரிஃபிகேஷனே கிடைக்கும்.
நான் இப்போ கேட்ட எல்லாமே சேர்த்து எனக்கு கம்மியான பட்ஜெட்டில் வேணும்.
அதுதானே முடியாது. டூ ஹண்ட்ரட் சிசியில் டிசைன் நல்லா இருக்கணும், பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கணும், கம்ஃபர்ட் நல்லா இருக்கணும், ஃபீச்சர்ஸ் நிறையா இருக்கணும்னா காசும் கொஞ்சம் நிறையா தான் கொடுக்கணும்.
இல்லை ப்ரோ, அதெல்லாம் இல்லை ப்ரோ. அஃபோர்டபுளாக கிடைக்குமா கிடைக்காதா?
கடைசியில் எப்படி ஆகி போச்சு பாருங்க நிலமை. இருக்குது, அஃபோர்டபுளாக பைக் இருக்குது. ஃபைனலி நம்ம நிறைய எதிர்பார்த்தாலும் அது எல்லாமே ஒரு லிமிட்டட் பட்ஜெட்குள்ளே வாங்கணும் அப்படின்னு சொல்லி நினைப்போம். அதான் பொதுவாக நம்ம எதிர்பார்ப்போம். ஸோ அதை வாங்கும்போது இந்த மூணு மோட்டர் சைக்கிளோட ப்ரைஸ் பார்க்கணும். ஆர்எஸ் டூ ஹண்ட்ரடோட ப்ரைஸ் வந்து ஒரு லட்சத்தி எண்பத்தி நாலாயிரம் எக்ஷோரூம் ப்ரைஸ் வருது. மூணு கலர் ஸ்கீம்ல அவைலபிளாக இருக்குது. ஆர்சி டூ ஹண்ட்ரடோட ப்ரைஸ் ரெண்டு லட்சத்தி இருபத்தோராயிரம் எக்ஷோரூம் ப்ரைஸ் வருது. மொத்தம் ரெண்டு கலர் ஸ்கீம்ல இந்த பைக் அவைலபிளாக இருக்குது. ஆர் ஒன் ஃபைவோட எக்ஷோரூம் ப்ரைஸ் ஒரு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரத்துலேருந்து ரெண்டு லட்சத்தி பன்னெண்டாயிரம் எக்ஷோரூம் ப்ரைஸ் வருது. மொத்தம் நாலு கலர் ஸ்கீம்ல ஆர் ஒன் ஃபைவ் அவைலபிளாக இருக்கு. இந்த மூணு மோட்டர் சைக்கிள்ல உங்களுக்கு எந்த கலர் ஃபேவரட் கலர் அப்படின்றத கமெண்ட்ஸ் சொல்லுங்க. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஏன் ஆர் ஒன் ஃபைவ் இந்த ரெண்டு டூ ஹண்ட்ரட் சிசியோட கம்பேர் பண்ணேன் அப்படின்னு சொல்லி. Because இதோட ப்ரைஸுமே வந்து ரெண்டு லட்ச ரூபாய்க்கு மேலே போயிருது, க்ளோஸ் டு ஆர்சியோட ப்ரைஸ் கிட்ட வந்துருது. அது பார்க்கும்போது அஃபோர்டபுளான காஸ்ட்டில் ஒரு டூ ஹண்ட்ரட் சிசி வாங்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா R C two hundred will be the best option. இப்போ நீங்கள் ஒரு கமெண்ட் டைப் பண்ண போகலாம், இல்லை நீங்கள் யோசிக்கலாம் ரெண்டு லட்ச ரூபா அஃபோர்டபுளா, சமூகம் பெரிய இடமோ அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிக்கலாம். நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா இந்த செக்மெண்ட்டில் இந்த மோட்டார் சைக்கிள் மட்டும்தான் இந்த விலை கிடைக்குது. அப்படி பார்க்கும்போது it's affordable. அதனால தான் அந்த அஃபோர்டபுள்ன்ற வேர்டை யூஸ் பண்ணுறோம். இப்போ நான் ஆர்சி டூ ஹண்ட்ரட் அஃபோர்டபுள்னு சொன்னேன்னா தாராளமாக நீங்கள் சொல்லலாம். பட் அது நான் சொல்லலை இல்லையா? ஸோ இப்போ நான் வாங்குற மோட்டார் சைக்கிள் ப்ரைஸ் கம்மியாக இருக்கணும், பர்ஃபார்மன்ஸ் இருக்கணும், அதே மாதிரி ரிலாக்ஸ்டாக இருக்கணும், கொஞ்சம் ஃபீச்சர்ஸ் இருந்தால் போதும், அதே மாதிரி ஒரு நல்ல மைலேஜ் ஒரு நாற்பது கிட்ட கிடைச்சா போதும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா R S two hundred will be the best option. இல்லை பட்ஜெட் எனக்கு ஓகே ப்ரோ, ஃபீச்சர்ஸ் நிறையா இருக்கணும், பர்ஃபார்மன்ஸ் பயங்கரமாக இருக்கணும், மைலேஜ் அதிகமாக இருக்கணும், ஸ்போர்ட்ஸ் பைக்காக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா ஆர் ஒன் ஃபைவ் போகலாம். இல்லை நான் வச்சிருக்க மோட்டார் சைக்கிள் ப்ரீமியமாக இருந்தால் போதும்னு நினைக்கிறீங்கன்னா ஆர்சி டூ ஹண்ட்ரட் போகலாம். இந்த மூணு கேட்டகரிஸ்ல நம்ம வந்து பிரித்து பார்க்கலாம். இது வந்து மல்டிபிள் ஆஸ்பெக்ட்ல நான் கம்பேர் பண்ணியிருக்கேன். இப்போ மூணு பேர்த்த வச்சு கம்பேர் பண்ணியிருக்கேன். ஸோ இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட்ஸ் இல்லை கருத்துக்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. இல்லை இன்ஸ்டாகிராம் பேஜ் கீழே தான் இருக்குது, அதில் டிஎம் பண்ணுங்க. உங்களுக்கு எந்த பைக் சூட்டபுளாக இருக்கும் அப்படின்றத பற்றி, இல்லை வேறு ஏதாவது கிளாரிஃபிகேஷனாலும் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். முக்கியமாக பேச வேண்டிய விஷயமே ஃபிட் அண்ட் ஃபினிஷ் தான். ஃபிட் அண்ட் ஃபினிஷ் பற்றி பேசணும் அப்படின்னா ஆர்சி டூ ஹண்ட்ரட்ல ஃபிட் அண்ட் ஃபினிஷ் நல்லா இருக்கு, ஆர் ஒன் ஃபைவ்ல ஃபிட் அண்ட் ஃபினிஷ் நல்லா இருக்கு, ஆர்எஸ் டூ ஹண்ட்ரட்ல மட்டும் கொஞ்சம் பேனல் கேப்ஸ் இருக்குது.
கொஞ்சம் இல்லை, அங்கங்கே நிறைய இடத்துல பார்க்க முடியுது. பேனல் கேப்ஸ் வந்து அந்த ஃபிட் அண்ட் ஃபினிஷ்குள்ளே தான் வரும். குவாலிட்டி அப்படின்னு வரும்போது ஆர்சி டூ ஹண்ட்ரட்ல குவாலிட்டி நல்லா இருக்குது. ஃபிட் அண்ட் ஃபினிஷாக இருக்கட்டும், குவாலிட்டியாக இருக்கட்டும். அங்கங்கே ஒரு சில இடத்துல சீப் பிளாஸ்டிக் யூஸ் பண்ணாலும் அதோட குவாலிட்டியுமே நல்லா இருக்குது. எந்த இடத்துலையுமே ஷேக்கியாக இல்லை. அண்ட் ஆர் ஒன் ஃபைவ் வந்தோன்னா பிளாஸ்டிக்கோட குவாலிட்டி ஓகே. அதே மாதிரி எங்கேயாவது ஒரு இடத்துல தட்டுச்சு அப்படின்னா பிரேக் ஆக வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வாங்கினீங்க அப்படின்னா பார்த்து கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ணணும். ஸோ குவாலிட்டின்னு வரும்போது ஆர் ஒன் ஃபைவ்ல ஃபைபர்ஸ் எல்லாமே ஓகே, பட் அதோட ஃபிட்டிங் லெவல் வந்து எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரியல. தட்டினாலே உடையுது அப்படின்ற ஒரு விஷயம் நிறைய பேர் ஃபீல் பண்ணியிருப்பீங்க. ஸோ அது ஒன்று தான் நானும் ஃபீல் பண்ணது, நிறைய பேர் என்கிட்ட வந்து சொன்னதுமே. ஆர்எஸ் டூ ஹண்ட்ரட்ல அந்த குவாலிட்டி இஷ்யூ இருக்காது, ஏதோ தட்டுது உடையுது அப்படின்ற விஷயம் இருக்காது. இந்த ரெண்டு மோட்டர் சைக்கிளுமே கிடையாது. ஸோ அதனால அந்த குவாலிட்டி பற்றி பேசுகிறோம். ஃபைனலி ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் பார்ப்போம். ஆர்எஸ் டூ ஹண்ட்ரட்ல ஃபர்ஸ்ட் ப்ரோஸ் என்ன அப்படின்னா எக்ஸாஸ்ட் நோட்டு தான், நல்லா அக்ரெசிவாக இருக்குது. ரெண்டாவது விஷயம் ப்ரோ கேட்ட மாதிரி ரோட் ப்ரெசன்ஸ், அதுக்கப்புறம் அக்ரெசிவான டிசைன், அதுக்கப்புறம் கம்ஃபர்டபுளான ஒரு ரைடு, ரிலாக்ஸ்டாக இருக்கும். அண்ட் then அஃபோர்டபுளான காஸ்ட்டில் கிடைக்கும். இது எல்லாமே ப்ரோஸ். கான் பார்த்தோம் அப்படின்னா இந்த இன்டர்ஃபேஸ் வந்து கொஞ்சம் பழகுறது கஷ்டமாக இருக்கும், உடனே எல்லாம் பழகிடாது. அதே மாதிரி நீங்கள் அதை லேர்ன் பண்ணுறதுக்கு take some time. And U S D ஃபோக்ஸாக கொடுத்துருக்கலாம், அதை மிஸ் பண்ணிட்டாங்க. அண்ட் then panel caps கொஞ்சம் நிறையாவே அங்கங்கே பார்க்க முடியுது. இந்த மூணு விஷயம் ஆர்எஸ் டூ ஹண்ட்ரட்ல நான் ஃபீல் பண்ண என்னோட கருத்தை ஷேர் பண்ணுறேன். பட் ப்ரோஸ்ன்னு பார்த்தோம்னா எனக்கு பிடிச்ச ரொம்ப பெரிய ப்ரோ என்னன்னா சிட்டி ரைடிங், லாங் டிரைவ்ஸ் எல்லாத்துக்குமே வந்து இந்த சூப்பர் கம்ஃபர்டபுளான ரைடர் ட்ரையாங்கிள் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. Because நீங்கள் கம்ஃபர்டபுளான ஒரு பைக் பார்க்குறீங்க அப்படின்னா go with R S two hundred. R one ஃபைவோட pros பார்த்தோன்னா மைலேஜ், பர்ஃபார்மன்ஸ், மோர் ஃபீச்சர்ஸ், கொஞ்சம் எலிகண்டான டிசைன், அதுக்கப்புறம் ஜாப்பனீஸ்னால ரிலையபிலிட்டி, இது எல்லாமே வந்து ப்ரோஸ்குள்ள தான் வருது. செக்மெண்ட்டில் அதிகமான ஃபீச்சர்ஸ் இருக்க மோட்டர் சைக்கிள் இந்த மோட்டர் சைக்கிள் தான். கான்னு பார்த்தோன்னா அந்த குவாலிட்டி, அந்த பிரேக் ஆகிற ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன்னா அது. அதுக்கப்புறம் ப்ரைஸ் வந்து ஒன் ஃபிஃப்டியில் கொஞ்சம் அதிகமான ப்ரைஸிங் தான். ஒன் ஃபிஃப்டியில் அதிகமான ப்ரைஸிங்னாலும் அந்த ப்ரைஸிங்கை வந்து மக்கள் அக்செப்ட் பண்ணுற ரேஞ்சில் நிறைய விஷயம் கொடுத்துருக்காங்க. அது ஒரு சைடு பாசிட்டிவாக இருந்தாலும் இன்னொரு சைடு செக்மெண்ட்டில் காம்படிட்டர்ஸோட கம்பேர் பண்ணும் ப்ரைஸ் கொஞ்சம் அதிகம் தான். ஆர்சி டூ ஹண்ட்ரட் இந்த கம்பேரிசனில் நிறைய விஷயத்தில் ஸ்டாண்ட் அவுட் பண்ணலை. அது காரணம் இது ஒரு ட்ராக் மிஷின், ரோட் மிஷின் சொல்ல முடியாது. இந்த மோட்டர் சைக்கிள்லாம் ரோட்ஸில் ஹீரோ அப்படின்னா இது ட்ராக்ல ஹீரோ அப்படி தான் சொல்லணும். Because நிறைய கம்பேர் பண்ணோம், அதில் வந்து இது பெருசாக நம்மளோட ஸ்டாண்ட் அவுட் ஆகலை. ப்ரோஸ் பார்த்தோன்னா first colour options and road presence and then track ஓரியன்டாக இருக்கும், அதுக்கேற்ற டைனாமிக்ஸ், ப்ரீமியமான ஹார்ட்வேர்ஸ், அதுக்கப்புறம் செக்மெண்ட்டில் அதிகமான பவர், இதெல்லாமே ப்ரோஸ். கான் பார்த்தோம் அப்படின்னா ப்ரைஸிங் தான். ப்ரைஸிங் வந்து டூ ஹண்ட்ரட் சிசியில் கொஞ்சம் அதிகமான ப்ரைஸிங். Because அது வந்து நான் சொன்ன மாதிரி ப்ரீமியம் கிளாஸில் போகிறனால ஆப்வியஸ்லி ப்ரைஸிங் அப்படி தான் பண்ண முடியும். ஆர்எஸ் ப்ரைஸிங் இதை பண்ணோம் அப்படின்னா மார்க்கெட்டே கொலாப்ஸ் ஆயிரும். அதனால அவங்களோட பிராண்டுக்குன்னு ஒரு வேல்யூ கிரியேட் பண்ணி அதுக்கான ப்ரைஸிங்கை கோட் பண்ணியிருக்காங்க அப்படின்றதான் என்னோட கருத்து. ஸோ இதான் ஓரளவே எனக்கு இந்த மூணு மோட்டர் சைக்கிளில் எந்த மோட்டர் சைக்கிள் பிடிச்சிருக்கு அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா நான் ஒரு மோட்டர் சைக்கிள் சொல்லுவேன். நான் சொன்னதுக்கப்புறம் பெய்டு ப்ரொமோஷன் தானே அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. நீங்கள் அப்படி சொல்லுவீங்க அப்படின்றக்காண்டி நான் இப்படி சொன்னேன் அப்படின்னா இது வந்து ஒரு காம்ப்ரஹென்சிவான ரிவ்யூவோ பாயிண்ட் ஆஃப் வியூ ரிவ்யூவோ இருக்காது.
நான் என்னோட கருத்தை சொல்கிறேன், நீங்கள் உங்களோட கருத்தை சொல்லுங்கள். அது பெய்ட் ப்ரொமோஷன் உங்களுக்கு தோணுச்சுன்னா நீங்கள் பெய்ட் ப்ரொமோஷன் சொல்லுங்கள். ஆனால் பிரச்சனை இல்லை, இது எங்களோட ஓன் ஸ்கிரிப்ட் தான், அதை வந்து நான் ஒன்றுமே பண்ண முடியாது. எனக்கு என்ன பிடிக்கும் அப்படின்னா கம்ஃபர்ட் பிடிக்கும், பர்ஃபார்மன்ஸ் பிடிக்கும், பர்ஃபார்மன்ஸ் கனெக்டடாக இருக்கும்னு நினைப்பேன். அதனால ஆர்எஸ் டூ எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதை விட்டோம் அப்படின்னா ஆர்சி டூ எனக்கு பிடிக்கும். அதே மாதிரி ஆர் ஒன் ஃபைவ்ல டாப் அண்ட் பர்ஃபார்மன்ஸ் மட்டும் தான் எனக்கு பிடிக்கும். ஸோ அதனால I prefer R S two hundred. என்னோட ப்ரிஃபரன்ஸ் நான் சொல்லிட்டேன். நீங்கள் எந்த மோட்டர் சைக்கிளை ப்ரிஃபர் பண்ண போகிறீங்க? இந்த மூணு மோட்டர் சைக்கிளை இப்போ எந்த மோட்டர் சைக்கிள் வாங்கலாம்னு சொல்லி உங்களுக்கு ஒரு கிளாரிஃபிகேஷன் கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு, இதில் நாங்கள் எதுவும் ஆட் பண்ணணும் இல்லை நாங்கள் எதுவும் மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இதுக்கு மேலே வேறு எதாவது கொரி இருக்குது அப்படின்னாலும் இன்ஸ்டாகிராம் பேஜ் கீழே இருக்குது, அதில் டெக்ஸ்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. எப்பயுமே பைக் ரைட் பண்ணும்போது ஹெல்மெட் வியர் பண்ணிக்கோங்க அண்ட் ரைட் சேஃப்லி.